ஜெயலலிதா தலைமையில் அந்த கட்சி இருந்த கட்டுப்பாட்டுக்குள்ளதான் ஸ்டாலின் தலைமையில இருக்குது. ஆனா ஸ்டாலின் ரூத்லெஸ்ஸா போக விரும்பல. ஏன்னா பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்து வந்தவர். ஜெயலலிதா மாதிரி ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு தலைவர் இல்லை. பட் அறிவு, ஆற்றல், நுணுக்கமான மதிப்பீடு, ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு மாவட்டம் அதில் உள்ள மதிப்பீடு எல்லாத்தையுமே பார்த்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்த்து வரக்கூடிய ஒரு தலைவராட்டு, ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட் தலைவராக தான் இருக்காரே தவிர ஜெயலலிதா மாதிரி ஸ்ட்ராங்கான போல்டான டிசிஷனை எடுக்கக்கூடிய ஒரு தலைவரா இல்லை. இப்ப நீங்க ஜெயலலிதா மாதிரிப்பட்ட ஒரு தலைவரா இருந்தா பத்மநாபபுரம் தொகுதி எம்எல்ஏ மனோ தங்கராஜ் தூக்கி போட்டதுக்கு இன்னொரு கிருஷ்ண நாடார் வச்சு காம்பன்சேட் பண்ணிட்டு போயிருவார். ஸ்டாலின் அது வேற இல்ல. அவரு இன்னைக்கு அவரால் ஒரு கட்சி எவ்வளவுக்குள்ள செலவழிக்கப்பட முடியுமோ அதை செலவழிக்க முடியும். யாரை விட்டாலும் ஜெயிக்கணுங்கிற தொகுதி, அவரை ஏன் தட்டிக்கிட்டு ரிஸ்க் எடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துக்கு ஸ்டாலின் போறார். ஜெயலலிதா அப்படி இல்லை. அதே ஜெயலலிதா கூட கடைசியில் அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்ட காலகட்டத்துல பவர் பொலிட்டிக்ஸ்க்கு ஈல்டானாங்க ஈல்டானாங்க. இது நீங்க ஒரு நத்த விஸ்வநாதனை இவங்களெல்லாம் வந்து நீ பெரிய இன்னொரு ஸ்டால்வாட்டை ஏத்துக்க, ஜெயித்தா ஜெய் தோத்தா தோத்துப்போ, உன்னை டிக்கெட் கொடுக்காம வெறுமனே வச்சிருந்தா அஞ்சு தொகுதியை நீ கெடுப்ப,
ஓ, அதனாலதான் அப்படி மாத்தி
மாத்தி நீ இன்னொரு ஸ்டால்வாட்டை நீ எழுத்து நிற்பா, ஜெயித்து வந்தா வா வரலாம்னா போ. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து கான்ட்ராக்ட் எல்லாம் கலைஞர் குடும்பத்தோட மனைவி பேர்ல பண்ணவங்களெல்லாம் ஒதுக்குறது, ஓரம் கட்டுறது, அந்த வேலையெல்லாம் கடைசி நிமிஷத்துல ஜெயலலிதா அம்மையார் செய்தாங்க.
ஆனா அந்த மாதிரியான ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு அம்மா ஜெயலலிதா போன்ற ஒரு முடிவை ஐயா ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுக்க மாட்டார் அப்படிங்கிறதான் உங்களுடைய புரிதல்.
ஒரு வேளையில எதிரணி கூட்டணியை ரொம்ப சிதறிப்பை ரொம்ப கிளீன் கேக் வாக் ஃபைட்டே இல்லைன்னு சொன்னா அந்த இடத்துக்குள்ள தான் என்ன நினைக்கிறோனோ, தனக்கு முழுக்க முழுக்க லாயலிஸ்ட் யாருன்னு நினைக்கிறாரோ அவ்வளவுத்தையும் என்டர்டெயின் பண்ணிட்டு போயிடுவார். பவர் பாலிட்டிக்ஸை பற்றி மதிப்பீடு கொடுக்க மாட்டார்.